ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி அப்படின்னா ஒரு பாயாசம் தான். ஸோ தேங்காய் பால் பாயாசம். ஸோ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரம் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு ஹாஃப் அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகணும். தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் போடலாம். ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி. குறிப்பாக வந்து இது வந்து மேரேஜ் பிகினர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்கள். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு கப் இல்லை ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிட்டால் கூட போதும். ரொம்ப அதிகமாக ரவை சேர்க்காதீங்க. இப்போ நீங்கள் அந்த தண்ணி இப்போ ஹாஃப் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு. ஏன்னா நம்ம இதில் 3 இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ரவா ஆட் பண்ண போகிறோம், சேமியா ஆட் பண்ண போகிறோம், ஜவ்வரிசி. ஸோ மூணுமே கலந்துருக்க போது அதனால் மூணுமே ஈக்குவல் குவான்டிட்டியில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம வந்து ரவா போட்டு லேசாக சூடாகுது. அடுத்தது வந்து சேமியா சேர்த்துக்கலாம். நார்மல் சேமியா தான், வறுக்காத சேமியா இது. சும்மா அப்படியே நீங்கள் அப்படியே டேரெக்டாக சேர்த்துக்கோங்க தண்ணியில். அதுக்கடுத்து கடைசியாக நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஜவ்வரிசி, ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்க்க போகிறோம். அவ்வளவுதான். இது ரொம்ப ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கடைசியாக நம்ம சுகர் ஆட் பண்ணி அப்படியே தேங்காய் பால் சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டியான ஒரு பாயாசம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ எப்போவுமே நம்ம பால் பண்ணோன்னா வந்து குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் வந்து கெட்டியாயிரும். பட் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா வந்து கெட்டியாகாது, கரெக்டான ஒரு லெவலில் இருக்கும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே உள்ள லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஜஸ்ட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா இதில் ரவை சேர்த்துருக்கோம், அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இது ஒரு 10 மினிட்ஸ்லேயே ரெடி பண்ணிடலாம். இது ரொம்ப நேரம் ஆகணும்னுலாம் அவசியம் இல்லை. நம்ம ஸ்வீட் ரெசிபி செய்கிறனால கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்தோம் அப்படின்னா வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் ஸ்வீட் ரெசிபிக்கு மோஸ்ட்லி நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம உப்பு சேர்த்ததுக்கப்புறம் சும்மா லைட்டாக பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா கூட போதும். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகர்னால் ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை வெல்லம் ஆட் பண்ணுறதா இருந்தால், ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நல்ல தண்ணியில் நல்லா அந்த ரவா, அந்த சேமியா, ஜவ்வரிசி எல்லாமே வெந்துருச்சு. கடைசியாக வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ண வேண்டியது தான். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தாளித்து விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய சுவையான பாயாசம் ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா அந்த ஜவ்வரிசியில் நல்லா கண்ணாடியாக நல்லா பால்ஸ் பால்ஸாக தெரிய ஆரம்பிச்சிச்சு, பபுள்ஸ் மாதிரி. ஸோ இதில் நம்ம பால் ஆட் பண்ணோம் அப்படின்னா கிளியராக தெரியும். ஸோ இப்போ அடுத்து கடைசியாக நம்ம வந்து இப்போ வந்து எல்லாத்துக்கும் நல்லா ரெடி ஆகிடுச்சு, கரெக்டாக ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பால் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ தேங்காய் பால் ஆட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த ஜவ்வரிசி கிளியராக உங்களுக்கு தெரியும். அப்படியே நல்லா பால்ஸ் பால்ஸாக பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்கும். ஸோ இது நம்ம தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. சும்மா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தாளித்து விட்டுறலாம். ஸோ ஒரு பக்கம் எப்பவுமே தாளிப்பு போடுற மாதிரி தான் நெய், அப்புறம் வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு, நம்மகிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அந்த நட்ஸு சேர்த்துக்க வேணாம். நான் வந்து காஞ்ச திராட்சையும் முந்திரி, பாதாம் மூணுத்தையும் சேர்த்துருக்கேன். ஸோ நான் அந்த தாளிப்பு வந்து அந்த வீடியோ நான் எடுக்கலை, ஜஸ்ட்டு டேரெக்டாக நான் சேர்த்துட்றேன். இப்போ பாருங்கள், எல்லாம் போட்டாச்சு. நல்லா ஜஸ்ட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே கரெக்டாக அதுக்கு ஈக்குவலாக வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ அதனால் அதை ஈக்குவலாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ லைட்டாக நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடணும். இதுக்கப்புறம் அடுப்பு வந்து ஆனில் இருக்கக்கூடாது. ஸோ இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து தாளிப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நெய், ஏலக்காய், பட்டை, கிராம்பு, முந்திரி பருப்பு, காஞ்ச திராட்சை என்ன இருக்கோ உங்கள்கிட்ட அது ஆப்ஷனல் தான். ஸோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளுடைய சுவையான பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளான வீடியோஸ், ரொம்ப ஈஸியான ரெசிபிஸ் எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற வீடியோஸ் உங்கள் ஃபோனில் வரும். ஸோ அதனால தான் நான் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பாயசம் பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபீட்பேக் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கான ஒரு மோட்டிவாக இருக்கும். ஸோ அடுத்த ரெசிப்பியில் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப இன்னும் ஈஸியான ரெசிபிஸ் கண்டிப்பாக நான் போடுறேன். ஸோ அது வரைக்கும் thanks for வாட்சிங்.